இந்த வீடியோல T N P S C group four எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மெர்ச்சன்ட் இருக்காராம். அவர்கிட்ட டூ டைப்ஸ் ஆஃப் ஆயில் இருக்கு. ஒரு ஆயில் வந்து ஒன் டுவெண்ட்டி லிட்டரும், இன்னொரு ஆயில் பாத்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி லிட்டர் இருக்காம். அதை இப்ப ப்ரொவைட் பண்ண போறாரு டின்னுல. ஸோ டின்ல ப்ரொவைட் பண்ண போறாரு. எல்லா டின்லயுமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் லிட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் கொஸ்டின்ல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, டின்ல மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் லிட்டர் இருக்கணும், அதே லிட்டர் தான் எல்லா டின்லயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப டின்ல பத்து லிட்டரு, அதே மாதிரி நான் பத்து பத்தா பிரிக்கிறேன் அப்படின்னு இல்லாம டின்னுல அதிகமான லிட்டர் இருக்கணுமா, அதே லிட்டர் தான் அவர் கொடுக்க போற எல்லா டின்லயுமே இருக்கணுமா, அந்த மாதிரி பிரிக்க சொல்றாங்க. வாங்க ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம்.
ஒரு டைப் ஆஃப் ஆயிலில் ஒன் டுவெண்ட்டி லிட்டருக்கு, இன்னொரு டைப் ஆஃப் ஆயிலில் ஒன் எயிட்டி லிட்டருக்கு. ரெண்டுக்கும் நான் ஹெச்சிஎஃப் எடுக்கிறேன். ஓகேவா? ஹெச்சிஎஃப் எடுத்தோம் அப்படின்னா two sixty ninety, two thirty forty five, three ten fifteen, five two three. ஓகேவா? Five into two ten, three into two six. H C F பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கிடைக்குது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி. ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டுவெண்ட்டி லிட்டரை அவர் சிக்ஸ்டி இதாக ரெண்டாக போட்டுருவார். ரெண்டு டென்னில் சிக்ஸ்டி லிட்டர் சிக்ஸ்டி லிட்டரும் போட்டுருவார். அதே மாதிரி ஒன் எயிட்டி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி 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 மூணு தான் போட்டுருவார். எல்லா டின்லேயுமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் லிட்டர் வந்துருச்சு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.